திமுக அரசு சரியான நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் விழுப்புரம் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக AIADMK பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையில் மழை பாதிப்புகள் ஆய்வு செய்த பின் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய எடப்பாடி பழனிசாமி, மழை வெள்ளத்தில் ஊத்தங்கரையில் மழை வெள்ளத்தினால் அடித்து செல்லப்பட்ட ஐம்பது வாகனங்களை சீர் செய்வதற்காக அரசு நிவாரணம் வழங்க வேண்டும் என்றார். நீர்நிலைகளின் கரையோர மக்களுக்கு பாதுகாப்பான மாற்று இடத்தை வழங்க வேண்டும் என்றும், மழையால் நெற்பயிர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதால் அரசு விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலான அரசு சரியான வெள்ளத்தடுப்பு நடவடிக்கை எடுக்காததே விழுப்புரம் மக்கள் நேற்றிரவு தூக்கத்தை தொலைத்ததற்கு காரணம் எனவும், சரியான நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் விழுப்புரம் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர் என்றும் அவர் அப்பொழுது கூறினார்.